இந்த கலையரங்கிலே இன்று காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று மட்டுமல்ல, தொடர்ந்து 4 நாட்கள் இந்த கண்காட்சி இடம்பெறும்
இல்ல மேல சொல்ல தேவையில்ல.
நம்மட ஊர் பக்கத்தால் தான்
என்பதனையும் காலை 8 மணி முதல் மாலை
நம்ம கோவிந்தாஜி மேடம்
கூட பார்ப்பாங்க.
இரவு 10 மணி வரை நீங்கள் இங்கு வந்து இந்த விசேட கண்காட்சியிலே அனைத்து வசதிகளும் இங்கே இடம்பெற்று வருகின்றன.
அது நம்மட ஊரால் தானே. நம்ம உங்களோட ஊர்ல நான் இருக்கேன் கோவிந்தாஜி மேடம். ஏன்னா இவன் வேற யாரு?
இதனை நாங்கள் உண்மையிலே இங்கே வந்து நீங்கள் காணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று இங்கே நாங்கள் அமைத்து தந்து கொண்டிருக்கின்றோம். ஆமாம், ஒருவரை நாங்கள் நீண்ட காலமாக இவரை பார்க்க வேண்டும், எப்படி இவரை நாங்கள் கிழக்கு சென்று பார்ப்பது என்று சொல்லி நீண்ட நேரங்களை ஒதுக்கி பார்ப்பதற்கு நாங்கள் தயாராகிக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்று நாங்கள் அந்த ஒரு அன்பரை தேடி நாங்கள் இந்த கிழக்கு மண்ணிலே காலடி வைத்திருக்கின்றோம். அவரை நான் எமது HELLO MACHAN. இந்த HELLO MACHANஐ நாங்கள் நீண்ட காலமாக யூடியூபிலே தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று இந்த expo 2025 ஊடாக இன்று இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 17ஆம் தேதியில் மாலை பொழுதிலே எமது HELLO MACHAN அவர்களை நாங்கள் நேரடியாக சந்தித்திருக்கின்றோம். ஆமாம், நான் உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் இருந்து இன்று இந்த மட்டக்களப்பு மண்ணுக்கு காலடி எடுத்து வைத்திருக்கின்றேன். உண்மையிலே எனக்கு நீண்ட சந்தோஷம். காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் இன்று இவரை சந்தித்திருப்பது வந்து உண்மையில் மனதுக்கு மிகவும் பாரிய சந்தோஷத்துடன் நான் மீண்டும் யாழ்ப்பாணத்தை நோக்கி செல்ல இருக்கின்றேன். உண்மையிலேயே எனக்கு இவரை நான் குறுகிய ஒரு காலத்திலே நாங்கள் இவரை உண்மையிலே யாழ்ப்பாணம் அழைத்து செல்ல இருக்கின்றோம். ஒரு பாரிய மேடை புரோகிராமுக்காக இவரை நான் கட்டாயமாக இங்கிருந்து நான் யாழ்ப்பாணத்துக்கு அழைத்து செல்ல இருக்கின்றேன். ஆமாம், அவரும் எமது ஒலிபெருக்கியூடாக உங்களுக்கு சிறிய சில வசனங்களை உங்களுக்கு ஆட்ட இருக்கின்றார்.
லைவா வந்து கதைக்க மாட்டானா? சரி, எவ்வளவு வந்தவங்க அந்த கதைச்சு சந்தோஷமா சொல்லியிருக்கேன். வாங்க மக்களே, பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டெல்லாம் இருக்கிறது சொன்னேன். வந்திருக்காங்க, இன்னும் வருவாங்க. ஏன்னா இப்பதானே வீடியோ போய் கொண்டிருக்கி, இன்னும் நாள் கிடக்கு தானே, என்ன 20ஆம் தேதி வரையும் வந்துவாங்க. அதுக்கேற்ற மாதிரி விளையாட்டுகள் இப்ப நான் கண்காட்சி மாதிரி இருக்குமா தான் பாக்குறதுக்கு அவ்வளவு கம்பெனியெல்லாம் வந்திருக்காங்க. நிறுவனம் எல்லாம் சர்வதேச கண்காட்சின்றது தானே. அப்படியே மச்சான் இன்னும் வாங்க வரலாம். நான் மேலும் மேலும் வீடியோ போட்டிருப்பேன். இதை விடக்கூடாது அந்த சான்ஸ். நிறைய கம்பெனிகள் வந்திருக்கு மச்சான், சட்டப்படியா இருக்கு, நீங்களும் கலந்து கொள்ளலாம். என்னம்மா இன்னும் சொல்லணும் மேடம்? உங்களை மாதிரி பேசுகிறா நமக்கு சரியா?
இங்கு வந்திருக்கும் கம்பெனி உரிமையாளர்கள், நீங்கள் நீண்ட நேரம் யோசிக்க வேண்டிய தேவை எதுவுமே இல்லை. காரணம் என்று சொன்னால், எமது HELLO MACHAN இங்கு பிரசன்னமாகி இருப்பதால் 18, 19, 20ஆம் தேதிகளிலே இங்கு பாரிய ஒரு சனக்கூட்டம் ஒன்றினை நாங்கள் காணக்கூடியதாக இருந்து, காரணம் என்று சொன்னால் இவர் கால் தடம் பதிவில் எந்த ஒரு புரோகிராமுக்கும் வந்து மக்கள் பெருவெள்ளம் தான் பெருக்கெடுக்கும். அது வந்து நான் உண்மையிலேயே இவரது புரோகிராமை நான் 2-3 தடவைகள் பார்த்திருக்கின்றேன். காரணம் என்ன சொன்னால் இவர் எங்கு செல்கின்றார்களோ அங்கு வந்து உண்மையில் இருப்பதற்கு கதிரை கூட கிடைப்பதில்லை. உண்மையான ஒரு விஷயம் ஏன்னு சொன்னால் இன்றுதான் இவர் தனது வெப்சைட் ஊடாக வந்து இந்த ஒளிபரப்பினை செய்திருக்கிறார். நிச்சயமாக இந்த கிழக்கு மண்ணிலிருந்து அனைத்து மக்களும் 18, 19, 20ஆம் தேதிகளில் இங்கு வந்து பாரிய சனக்கூட்டங்கள் இந்த சிவானந்தா மைதானத்திலே நீங்கள் காணக்கூடிய ஒரு வசதிகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் யாரும் இடம் செலுத்த வேண்டிய ஒரு தேவை இல்லை. நிச்சயமாக இங்கு வந்து நாளை காலை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தினங்களில் நீங்கள் நிச்சயமாக இங்கே நீண்ட வரிசையில் மக்களை காணக்கூடியதாக இருக்கும் என்பதனை உங்களுக்கு சந்தோஷமாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.